எனக்கு இந்த ஊர்ல இருக்கவே பிடிக்கலடா. எங்கேயாவது கண்காணாத தேசமா போயிடலான்னு பாக்குறேன்.
ஏண்டா
இனிமேலும் இங்க என்னடா இருக்கு? நாம யாரை நம்புனோமோ அவங்க எல்லாரும் நம்மள ஏமாத்திட்டு போயிட்டாங்க. அவங்க கார்ல போகும்போது நாம கஷ்டப்படுறத பார்க்கணுமாடா? இத்தனை நாளா அனாதையா தானே இருந்தேன். இப்போ அனாதையாவே இந்த ஊர் விட்டு போயிடறேன்டா.
நீ ஏண்டா அனாத? உனக்கு நான் இல்ல?
இந்த பார், இந்த சமாளம் வேணாம். என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறேன், அவளை வசதியா வச்சு காப்பாத்துறேன்னு சொன்னியே. இப்ப கலெக்டர் பொண்டாட்டியா வர போறான்னு அவளை கட் பண்ணிட்டியே.
சொல்றது கேளு, சும்மா கோவப்படாத. நான் சந்தியாவை கல்யாணம் பண்ணிக்கிறது குழந்தைகளை பெற்றுட்டு கொஞ்சம் விளையாடுறதுக்கு இல்ல. சந்தியாவை வச்சு சில காரியங்கள் சாதிக்கணும், அதுக்காகத்தான் நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன். இப்ப நான் ஃபேக்டரி கட்டுறேன். பொண்டாட்டி நினைச்சா லைசன்ஸ் ப்ராப்ளம் இல்ல. நிறைய கான்ட்ராக்ட்லாம் எடுத்துட்டு இருக்கேன். கலெக்டர் பொண்டாட்டினா கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் சாங்ஷன் ஆகும். புறம்போக்கு நிலத்தை எல்லாம் நிறைய வளைச்சு போட்டிருக்கேன். சந்தியா நினைச்சா பட்டா ஈஸியா கிடைக்கும். மொத்தத்துல மாவட்டம் மட்டும்தான் அவகிட்ட, மத்ததெல்லாம் என்கிட்ட.
ஆமா, நீ தான் ஏற்கனவே சந்தியா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாத்தின. இப்ப மறுபடியும் எப்படி அவளை நம்ப வச்ச?
அதுதான் ஆனந்த். போன மாசம் பிசினஸ் விஷயமா டெல்லிக்கு போயிருந்தேன்ல, ஏர்போர்ட் வர வழியில கார் ஒண்ணு ஆக்சிடென்ட் ஆயிருந்தது. அடிபட்டு கிடக்கிறது யாருன்னு பார்த்தா சந்தியா. அடிபட்டு கிடந்தது சாதாரண சந்தியான்னா அப்படியே விட்டு போயிருப்பேன். ஆனா கலெக்டர் ஆச்சே, கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தேன். நான் இல்லைன்னா அவ பொழைச்சே இருக்க முடியாதுங்கிற மாதிரி கிரியேட் பண்ணேன். நல்லவனா வாழறதுதான் கஷ்டம், நடிக்கிறது கூடவா கஷ்டம்? நானும் நடிக்க ஆரம்பிச்சேன், அவளும் ஏமாற ஆரம்பிச்சா. இந்த 3 வருஷத்துல என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்லி எங்க வீட்டுல எவ்வளவோ வற்புறுத்தினாங்க. ஆனா ஒன்ன காதலிச்சுட்டு இன்னொருத்திய கல்யாணம் பண்ணிக்க என் மனசு இடம் கொடுக்கல. நான் இதை ஏன் உங்ககிட்ட சொல்றேன்னா, முடிஞ்சு போன நம்ம உறவை திரும்பி ஆரம்பிக்கிறதுக்காகவோ இல்ல மறுபடியும் நாம ஒன்னா சேர்ந்து வாழ்றதுக்காகவோ இல்ல, நீ என்ன மன்னிச்சிட்டேன்னு சொல்ற ஒரே ஒரு வார்த்தைக்காகத்தான். நான் சொன்னதையெல்லாம் அப்படியே நம்பி மறுபடியும் ஏமாந்தா. என்ன மன்னிச்சிட்டேன்னு சொன்னா நாள் பார்த்தேன், கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொன்னா பத்திரிக்கை அடிச்சேன், இப்போ தாலி கட்ட போறேன்.
பாவி,
நீ ஒண்ணும் கவலைப்படாத. இது இந்த சின்ன பசங்க விளையாடுற அப்பா அம்மா விளையாட்டு மாதிரி. அவளை வச்சு சில காரியங்கள் சாதிச்சுட்டு அவளை கட் பண்ணிடுவேன். அப்புறம் உன் சிஸ்டரை கல்யாணம் பண்ணிக்கிறேன். முகூர்த்தத்துக்கு நேரமாச்சு, நான் வரேன். முடிஞ்சா ஈவினிங் ரிசப்ஷனுக்கு வா, உன் சிஸ்டரோட.
என் சந்தியா மயமாத்த பாக்குறேன். உன்னை என்ன பண்ண பாடுறா ராஸ்கல். டேய் விட்றா என்ன?
டேய் விசு, டேய் சொல்றத கேளு, சும்மா கோவப்படாதடா, கொஞ்சம் பொறுமையா இரு.
என் சந்தியாவுக்கு துரோகம் பண்ண போறா, என் புள்ள சும்மா இருக்க சொல்றியா? விட்றா.
நீ ஏன்டா ஆத்திரப்படுற? சந்தியா எப்படி போனா உனக்கு என்ன? கலெக்டர் ஆனவனே நம்மள எல்லாம் மறந்துட்டு போனவ தானே அவ.
அவன் நம்மள மறந்துட்டு போயிருக்கலாம், அது வேற விஷயம். ஆனா நம்ம கண்ணு முன்னாடி வாழ்க்கை கெட்டு போறத பார்த்து நம்மளால சும்மா இருக்க முடியுமா? என்ன ஆனாலும் சரி, சந்தியா கிட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்தாதான் போறேன். புரியுதா?
டேய் டேய் விசுவம், டேய்.
ஓம் துருவந்தே ராஜா வர்ணோ துருவந்தேஜோ பிரகஸ்பதிகி துருவந்த இந்திரச்சாங்கிரணாயாத்ரயாம்.
Hello, wish you happy married life. Thank you sir. இந்த கல்யாணத்தை நிறுத்தத்துக்காக நிறைய சதி நடக்குது. இன்விடேஷன் இல்லாம யாரையும் உள்ள விடாதீங்க. மீறி யாராவது வந்தா அடிச்சு வெளியே அனுப்புங்க. இது கலெக்டர் அம்மாவோட உத்தரவு. Okay sir.
சர்வம் நமே ஸ்வாஹா சர்வம் தமேம
யார் நீ?
சந்தியாவை பார்க்கணும்.
இன்விடேஷன் இருக்கா?
இன்விடேஷன் இல்ல சார், ரொம்ப முக்கியமா சந்தியாவை பார்க்கணும்.
அதெல்லாம் யாரையும் பார்க்க முடியாது.
உங்ககிட்ட எனக்கு என்ன பேச்சு? நான் அங்க பேசிக்கிறேன்.
போகக்கூடாது சொல்றேன்ல, என்ன போற?
உபந்தமேம. ஓம் அக்னியே ஸ்வாஹா அக்னி துவமேம பிரம்மணே ஸ்வாஹா பிரம்மம் துவமேம உபனிஷதே ஸ்வாஹா.
சார், முகூர்த்த நேரம் நெருங்கிடுச்சு, தாலி கட்ட போறாங்க.
இவனை தூக்கி வெளியே போடுங்க. வாங்க.
நிறுத்தடி. அன்னைக்கு கல்யாணத்துக்கு சம்மதிச்சுட்டு இன்னைக்கு தாலி கட்ட போற நேரத்துல 1000 பேருக்கு முன்னாடி ஏந்திரிச்சு வந்துட்டியே, இதுக்கு என்னடி அர்த்தம்?
இந்த கல்யாணத்துல எனக்கு இஷ்டம் இல்லைன்னு அர்த்தம்.
ஏன் இஷ்டம் இல்ல?
ஏனா IAS படிச்சிருக்கிற ஏன் ஸ்டேட்டஸ் எங்க? ஆஃப்டர் ஆல் BSc படிச்சிருக்கிற உன் ஸ்டேட்டஸ் எங்க?
ஏமா ஸ்டேட்டஸ் பார்க்க இதுவா நேரம்? உங்க கௌரவ பிரச்சனையில அனாவசியமா கல்யாணத்தை நிறுத்துறாதீங்க.
அதெல்லாம் பார்க்க முடியாதுங்க. ஒரு விளக்கு எரியணும்னா ஒரு தீக்குச்சி அணையத்தான் வேணும். தீக்குச்சி அணையுதேன்னு அனுதாபப்பட்டா அப்புறம் ஆயுசுக்கும் இருட்டுல தான் நிக்கணும்.
கல்யாணத்துக்கு இஷ்டம் இல்லைன்னா அப்புறம் எதுக்கடி சம்மதிச்ச?
எதுக்கா? அன்னைக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதா சம்மதிச்சு நிச்சயதார்த்தமும் பண்ணிட்டு சொத்து போன உடனே தூக்கி எரிஞ்சியே, அதுக்கு ஒரு பாடம் சொல்லத்தா. டெல்லியில வச்சு உன் பேச்ச கேட்டு நான் ஏமாந்ததா நீ நினைச்ச. ஆனா ஏமாந்தது நான் இல்ல, நீ. கலெக்டர் பொண்டாட்டியானா நிறைய காரியம் சாதிக்கலான்னு நீ கல்யாண பத்திரிக்கை அடிச்ச. ஆனா இந்த கல்யாணமே ஒரு நாடகம் தான்னு நான் ஏற்கனவே விஸ்வத்துக்கு லெட்டர் எழுதிட்டேன். நான் நினைச்ச உன்னை எப்படி வேணும்னாலும் பழி வாங்கி இருந்திருக்கலாம். அது உனக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும். நீ எப்படி எங்க அப்பாவை 4 பேருக்கு முன்னால அவமானப்படுத்தினியோ அதே மாதிரி ஊருக்கு முன்னால உன்னை அவமானப்படுத்தணும்னு தான் தாலி கட்ட போற நேரத்துல உன்னை தூக்கி எறிஞ்ச.
ரொம்ப சந்தோஷப்படாதடி. இப்ப இந்த கல்யாணம் நின்னு போச்சே, இனிமே உன்னை எவன்டி கட்டிக்குவான்?
அத பத்தி எனக்கு கவலை இல்ல. ஆனா தாலி கட்ட போற நேரத்துல இந்த மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கல, இவரை கல்யாணம் பண்ணிக்கிறத விட காலம் பூரா கன்னியாவே இருப்பேன்னு கல்யாண பொண்ணு சொன்னதா நாளைக்கு பத்திரிகையில கொட்டை எழுத்துல செய்தி வருமே. அப்ப எந்த முகத்தை வச்சுக்கிட்டு வெளியில வருவேன்? யார் முகத்துல முழிப்ப? எந்த பைத்தியக்கார பொண்ணு என்ன கல்யாணம் பண்ணிக்குவா? எங்க உன் அந்தஸ்தை வச்சு இப்ப நடந்தது நடக்கவே இல்லைன்னு பண்ணிட்டு பாக்கலாம். இப்ப தெரியுதா, அந்தஸ்துங்கிறது வீட்டுக்கு வெளியில மாட்டி இருக்கிற நேம் போர்டு மாதிரி. அது அடையாளத்துக்கு தானே தவிர அவசியத்துக்கு இல்ல. அந்தஸ்த காரணம் காட்டி எத்தனை காதல் அழிஞ்சு போயிருக்கு, எத்தனை பேர் காதல் தோல்வினால தற்கொலை பண்ணிருக்காங்க, எத்தனை பேர் கல்யாணம் பண்ணிக்காமலேயே நடப்பணமாவே வாழ்ந்துட்டு இருக்காங்க தெரியுமா? இனிமே எங்களை மாதிரி ஏமாறுறவங்களுக்கும் உன்ன மாதிரி ஏமாத்துறவங்களுக்கும் இது ஒரு பாடமா இருக்கட்டும்.